அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிற கோவில் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்தி ஏழாவது சிவஸ்தலமாக விளங்குற திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இந்த திருத்தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலை மார்க்கத்தில் மயிலாடுதுறையிலேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் திருக்கடையூர் இருக்குது. சீர்காழியிலேருந்து வந்தோன்னா சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் இருக்குது. எம பயம் போக்கி நீண்ட ஆயுளை பக்தர்களுக்கு அருளும் சிவாலயமாக இத்தலம் விளங்குகிறது. இந்த தலத்தில் அமிர்தகடேஸ்வரர் மற்றும் அபிராமி அம்பிகை அருள் பாலித்து வருகிறார்கள். தன்னை நாடி வந்த பக்தன் மார்க்கண்டேயனின் உயிரை யமனிடமிருந்து காத்த அமிர்தகடேஸ்வரரை வழிபட்டால் நோய் மற்றும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதனால் எமபயம் போக்கும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலுக்கு தமிழ்நாடு மட்டுமன்றி இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கின்றனர். முன்பு திருக்கடவூர் என்று அழைக்கப்பட்ட பெயர் நாளடைவில் மருவி திருக்கடையூர் என்று ஆனது. அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அட்ட வீரட்ட தலங்களில் இத்தலம் ஒன்று. ஸ்ரீ அபிராமி அம்மன் சமேத ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரர் திருக்கோவில் மேற்கு நோக்கி அமையப்பட்டுள்ளது. இக்கோவில் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் கால சக்தி பீடமாக திகழ்கிறது. மேலும் இத்தலம் வில்வம் மற்றும் பிஞ்சிலம் மரத்தை தல விருட்சமாக கொண்டுள்ளது. தீர்த்தமாக அமிர்த புஷ்கரணி உள்ளது. இந்த கோவிலில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் லிங்கமானது சுயம்புவாக தோன்றியது. இங்கு வீற்றிருக்கும் மூலவர் ஒரு லிங்கமாக இருந்தாலும் உற்று பார்க்கும்போது மற்றொரு லிங்கம் பிம்பமாக நம் கண்களுக்கு புலப்படும் என்பது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். தற்போது இத்தலத்தில் ஆடிப்பூர உற்சவம் நடைபெற்று வருகிறது. திருக்கடையூர் கோவில் வரலாற்றை அறிந்து கொள்வோமா? மிருகண்டு முனிவர் மற்றும் அவருடைய மனைவி புத்திர பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். அவர்களின் பக்தியை மெச்சி இறைவன் அவர்கள் முன் தோன்றி ஆயிரம் ஆண்டுகள் வாழும் துர்குணங்கள் நிறைந்த மகன் வேண்டுமா அல்லது பதினாறு வயது வரை மட்டும் வாழும் தலை சிறந்த மகன் வேண்டுமா என்று கேட்க, மிருகண்டு தம்பதியினர் பதினாறு வயது மகனை வேண்டும் என்று வரம் கேட்டனர். மிருகண்டு தம்பதியருக்கு இறைவன் அருளால் மகன் பிறந்தான். மகனுக்கு மார்க்கண்டேயன் என பெயரிட்டு வளர்த்து வந்தனர். அவன் சிறந்த சிவபக்தனாக விளங்கினான். அவருக்கு பதினாறு வயது நடக்கும்போது அவரின் பெற்றோர் இறைவன் கூறியபடி அவருக்கு விதிக்கப்பட்ட ஆயுள் பதினாறு வயதுதான் என்பதை மார்க்கண்டேயனிடம் கூறினார்கள். சிவபெருமானே தன்னுடைய ஆயுளை காக்க முடியும் என்று மார்க்கண்டேயன் ஒவ்வொரு சிவஸ்தலமாக தரிசித்து வரும்பொழுது கடைசியாக திருக்கடவூர் என்று அழைக்கப்படும் திருக்கடையூர் வந்து சேர்ந்தார். அவர் திருக்கடையூர் தலம் வந்தபோது அவருடைய ஆயுட்காலம் முடியும் நாள் நெருங்கியது. அங்கு யமதர்மன் தன் பணியை முடிக்கும் பொருட்டு மார்க்கண்டேயன் மீது பாசக்கயிற்றை வீசினார். யமதர்மனை கண்ட அச்சமுற்ற மார்க்கண்டேயன் தான் வழிபட்டு கொண்டிருந்த லிங்கத்தை ஆற தழுவிக்கொண்டார். யமதர்மனும் பாசக்கயிற்றை லிங்கத்தையும் சேர்த்து வீசினார். இறைவன் சிவபெருமான் தன்னுடைய பக்தனை காப்பாற்ற லிங்கத்திலிருந்து திரிசூலத்துடன் வெளிப்பட்டு யமதர்மனை சூலாயுதத்தால் அழித்து காலனுக்கு காலனாக கால சம்ஹார மூர்த்தியாக விளங்கினார். பின்பு பூதேவி, பிரம்மா, விஷ்ணு ஆகியோரின் வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் யமனை உயிர்ப்பித்து அருள் புரிந்தார் என்று தலபுராணம் கூறுகிறது. இதனால் அமிர்தகடேஸ்வரரை வழிபட்டால் நோய் மற்றும் தோஷங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் தீராத நம்பிக்கை. சிதம்பர ரகசியம், திருவாரூர் ரகசியம் ஆகியவற்றைப் போல் திருக்கடையூரிலும் ரகசியம் உள்ளது. திருக்கடையூர் ரகசியம் என்பது ஆயுளை அதிகரிக்கச் செய்வதாகும். இக்கோவிலில் கால சம்ஹாரமூர்த்தி சன்னதிக்குள் சுவாமிக்கு வலதுபுறத்தில் உள்ள மதிலில் ஒரு எந்திர தகடு பதிக்கப்பட்டுள்ளது. இதனை திருக்கடையூர் ரகசியம் என்கிறார்கள். ஆகையால் திருக்கடையூர் கோவிலில் காலசம்ஹாரமூர்த்தி சன்னதியில் உள்ள பாபஹரேஸ்வரரை தரிசித்துவிட்டு திருக்கடையூர் ரகசியத்தையும் கண்டு தரிசிக்க வேண்டும். பாபஹரேஸ்வரரை வணங்கினால் பாவங்கள் போக்கப்படும் என்றும், திருக்கடையூர் ரகசியத்தை கண்டு தரிசித்தால் ஆயுள் அதிகரிக்கக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. எந்த ஒரு சுபகாரியத்தையும் முதலில் விநாயகரை வழிபட்டு அதன் பின் தான் அனைத்து வழிபாடுகளும் நடைபெறும். அப்படி விநாயகர் வழிபாடு செய்யாவிட்டால் எந்த ஒரு சுபகாரியமும் ஏதோ ஒரு வகையில் தடைபடும். முற்காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து அவர்களுக்குள் பகிர முயன்ற போது முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபட மறந்தனர். இதனால் சினம் கொண்ட விநாயகர் இக்கோவிலில் ஒரு அமிர்தம் நிறைந்த குடத்தை மறைத்து வைத்ததாகவும், இந்த அமிர்தம் நிறைந்த குடமே சிவலிங்கமாக மாறியதால் இக்கோவில் அமிர்தகடேஸ்வரர் கோவில் என பெயர் பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. அமிர்த குடத்தை மறைத்து வைத்த விநாயகர் கள்ள விநாயகர் என்று அழைக்கப்பட்டு இக்கோவிலில் தனி சந்நிதியில் அருள் பாலித்து வருகிறார். இக்கோவிலில் ஐம்பத்தி ஒன்பது வயது முடிந்து அறுபது வயதை தொடங்குபவர்கள் உட்கரத சாந்தி பூஜை செய்து வழிபடுகிறார்கள்.
அறுபது வயது முடிந்து அறுபத்தி ஓரு வயது தொடங்குபவர்கள் சஷ்டியப்த பூர்த்தி பூஜை வழி செய்கின்றனர். எழுபது வயது முடிந்து எழுபத்தி ஓரு வயது தொடங்குபவர்கள் பீமரத சாந்தி பூஜையும், எழுபத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் விஜயரத சாந்தி பூஜையும் செய்கின்றனர். எண்பத்தி ஓரு வயது தொடங்குபவர்கள் சதாபிஷேகமும், எண்பத்தி ஐந்து வயதை கடந்தவர்கள் கனகாபிஷேகமும் செய்து அமிர்தகடேஸ்வரரை வழிபடுகிறார்கள். கோவிலின் மேற்கு திசை நோக்கி அமிர்தகடேஸ்வரரும், கிழக்கு திசையில் தனி கோவிலில் அபிராமி அம்மனும், அமிர்தகடேஸ்வரர் அருகில் காலசம்ஹாரமூர்த்தியும் அருள்பாலிக்கின்றனர். உட்பிரகாரத்தில் முருகன், மகாலட்சுமி, நடராஜர் ஆகியோரும் அருள் பாலித்து வருகின்றனர். கோவிலின் பின்புறமுள்ள மெய்ஞானம் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள கங்கை தீர்த்தத்திலிருந்து எடுக்கப்படும் நீரை கொண்டுதான் இன்றும் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் அமிர்தகடேஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்கிறது. கார்த்திகை சோமவார நாட்களில் இந்த கோவில் ஆயிரத்தி எட்டு சங்குகளை வைத்து நடைபெறும் சங்காபிஷேக விழா மிகவும் பிரசித்தி பெற்றது. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாத மக நட்சத்திரத்தில் காலசம்ஹார பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் பங்குனி அஸ்வதி நட்சத்திர தீர்த்தவாரி விழாவும் தற்போது வரை பக்தர்களால் பெரிதும் போற்றப்படுகிறது. திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில் வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியவாறு வேண்டியதை வேண்டியபடி அருளும் கற்பக விருட்சமாக அன்னை அபிராமி அருள் பாலித்து வருகின்றார். சரஸ்வதி தேவிக்கும் அபிராமி பட்டருக்கும் அருள் புரிந்தவர் அன்னை அபிராமியே. இவ்வூரில் வாழ்ந்து வந்த பட்டர் ஒருவர் அன்னை அபிராமியின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். பக்தி அதிகரிக்க உன்மத்த நிலையில் இருப்பார். அவ்வாறு இருந்த சமயம் ஒருமுறை தஞ்சை இரண்டாம் சரபோஜி மன்னர் திருக்கடையூர் வந்தபோது இந்த பட்டரை பார்த்து இன்று என்ன திதி என்று கேட்டுள்ளார். அன்னை நினைவிலேயே இருந்த பட்டர் அமாவாசையை பௌர்ணமி திதி என்று தவறத தவறுதலாக கூறிவிடுகிறார். பட்டரை பற்றி தவறான கருத்துக்களை மன்னரிடம் கோவில் அர்ச்சகர்கள் ஏற்கனவே கூறியிருந்தனர். இதனால் கோபமுற்ற மன்னர் அன்று இரவு பௌர்ணமியை காணாவிட்டால் பட்டருக்கு தண்டனை அளிக்கப்படும் என்று கூறிவிடுகிறார். பட்டர் அன்னை மீது நூறு பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதி பாட அமாவாசை அன்று பௌர்ணமி தோன்றியது. எழுபத்தி ஒன்பதாவது பாடலின் போது அன்னை அபிராமி தனது காதில் இருந்த தோடு ஒன்றை கழற்றி ஆகாயத்தில் வீச அது பௌர்ணமி இரவு பூரண சந்திரனாக காட்சியளித்தது. இவ்வாறு பட்டருக்கு அருள் புரிந்த அன்னை அபிராமி தன்னை வழிபடும் பக்தர்களின் வாழ்வில் இருள் நீக்கி ஒளியேற்றி அவர்கள் வேண்டியது எல்லாவற்றையும் அருள் புரிகிறார். இத்தலத்தில் அம்மையும் அப்பனும் நேருக்கு நேர் சன்னதி கொண்டிருக்கிறார்கள். மூலவர் அமிர்தகடேஸ்வரர் மேற்கே பார்த்தும் அபிராமி அம்மாள் கிழக்கே பார்த்தும் அமையப்பெற்றதால் இத்தலம் நித்திய திருக்கல்யாண தலமாக திகழ்கிறது. வாய்ப்பு அமையப்பெற்றால் இத்தலத்து இறைவன் இறைவியை தரிசனம் செய்து வாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.